Shih Tzu dogs ஒரு க்யூட் ஃபேஸ், ஒரு காம்பேக்டான சைஸ், ஒரு ராயலான லுக். இந்த டாக் வந்து யார் யார் வளர்க்கலாம், யார் யார் வளர்க்கக்கூடாது, நீங்கள் இந்த டாக் வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை ஃபர்ஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் வாங்கி வளர்க்கலாமா, இதை பற்றி தான் இன்னைக்கு விவரமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer and canine behaviour specialist, கனடாலேருந்து. என்னுடைய ப்ரொஃபஷன் நான் ஒரு doctor of physiotherapy. Dog training என்னுடைய passion. Dog training, dog care பற்றி உங்களுக்கு ஃபர்தர் கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நான் நடத்திட்டு வரேன். அதில் சேர்ந்து பயன் பண்ணணும் பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக எனக்கு மெசேஜ் பண்ணலாம். அதில் சேர்ந்து நீங்களும் பயன்பெறலாம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற விஷயம் Shih Tzu dogs. இது ஒரு டாய் பிரீட். இது திபெத்தில் உருவான ஒரு டாக். லேட்டர் சைனீஸ் ராயல்டிஸ்னால சைனாவில் இருந்த பல மன்னர்களாலையும் பெரிய பணக்காரர்களாலையும் ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாக வளர்க்கப்பட்ட ஒரு டாக். இது ஒரு காம்பேக்டாக ஒரு இன்டோரில் அவங்க வளர்த்த ஒரு பெட் அனிமல். இது ஒரு டாய் குரூப் வெரைட்டியை சேர்ந்த ஒரு டாக். இது வந்து ஒரு ஹண்டிங்காகவோ இல்லை ஒரு ஒர்க்கிங்காகவோ வளர்க்குற டாக் கிடையாது. ஆனால் அந்த Shih Tzu வந்து ஒரு பெட்டாகவும் ஒரு கம்பேனியனாகவும் இருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட டாக்ஸ். உருவாக்கப்பட்டதுன்னு சொன்ன விட தானாக உருவான டாக்ஸ்ன்னு சொல்லலாம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நிறைய kennel clubs, American Kennel Club especially, இது ஒரு தனி ப்ரீடாக அங்கீகாரம் கொடுத்தது. இப்போ இந்த டாகோட ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ். இந்த டாக்ஸ் ஒரு காம்பேக்ட் சைஸ், ஆனால் மேல் அண்ட் ஃபீமேலுக்கு பெரிய வெயிட் வித்தியாசம் இருக்காது. இது ஒரு எட்டுலேருந்து பதினோரு இன்ச் உயரம் வரைக்கும் வளரும். அதாவது வந்து ஒரு ஒரு அடிக்கும் கீழே இருக்கிற உயரம் தான் அதுக்கு இருக்கும். அதோட உயரத்தை விட நீளம் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இதோட ஆவரேஜ் வெயிட் நாலுலேருந்து ஏழரை கிலோ வரைக்கும். இதோட தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஷார்ட்டான மசில், அதாவது பிராக்கிசெஃபாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் பஞ்ச் நோஸ் அப்படிங்கிற ஒரு டேர்ம் கூட யூஸ் பண்ணுறாங்கல்ல, இந்த பக் இந்த மாதிரி டாக்ஸுக்கு இருக்க மாதிரி, அந்த மாதிரி இதுக்கு ஷார்ட்டான ஒரு மசில் இருக்கும். இதோட கலர்ஸ் வந்து mostly double colour, tri colour. இது நிறையா கலர்ஸ் ஆல்மோஸ்ட் அக்செப்டட். இதுக்கு தனியாக ப்ரீட் கலர் ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு கிடையாது. Gold white mix, brown white mix, அப்புறம் பிளாக், அப்புறம் பிரிண்டில், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸில் வரும். சில டாக்ஸ் வந்து ட்ரை கலரில் கூட இருக்கும். இதோட டெம்பரமெண்ட் ரொம்ப அஃபெக்ஷனேட்டான டாக்ஸ், எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடிய டாக். ஒரு ஃப்ரெண்ட்லி ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்க டாக்னு சொல்லலாம். ஆனால் எடுத்த உடனே டக்குன்னு அக்செப்ட் பண்ண மாதிரி தெரியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும் அது அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் ஸ்டப்பனான டாக்ஸ் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும். இன்டெலிஜென்ஸ் ஒரு மாடரேட் லெவலில் இருக்கிற டாக்ஸ் வந்து Shih Tzus. பொதுவாகவே ஒரு அக்ரஸிவ் நேச்சரோ இதுவோ இதுக்கு இருக்காது. ஆனால் இந்த டாக்ஸ் வந்து தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு ஆன டாக்ஸ் கிடையாது. தனியாக வந்து நீங்கள் எட்டு பத்து மணி நேரம் விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா இந்த டாக்ஸ் வந்து அதுக்கு சரியான டாக்ஸ் கிடையாது. இந்த டாக்ஸை வந்து நீங்கள் அவுட்டோரில் விட்டு வளர்க்க முடியாது. அதாவது ஒரு காம்பவுண்ட் வால்குள்ளே நான் விட்டு ஒரு கூண்டு மட்டும் வச்சு, இல்லைன்னா ஒரு டாக் ஹவுஸ் மாதிரி வச்சு வளர்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த Shih Tzu டாக்ஸை தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஏன்னா இது ஹியூமன் கம்பேனியன்ஷிப் இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால வந்து ஹியூமன் கம்பேனியன்ஷிப் இல்லைன்னா இந்த டாக்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு ஆங்ஸ் ஆங்ஸைட்டி ஸ்டேட்டுக்கும் போகும். அதனால இந்த டாக்ஸ் கிட்ட செப்பரேஷன் ஆங்ஸைட்டி ரொம்ப காமன். இதோட எக்ஸசைஸ் தேவைகள், இதோட எக்ஸசைஸ் ரொம்ப அதிகமான தேவை கிடையாது.
ஒரு இருபது நிமிஷம் ஒரு வாக்கோ ஒரு விகரஸான எக்ஸசைஸ் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு ஷார்ட் டேர்ம் அந்த டைமுக்கு வந்து அது ஓகே. இதுக்கு வந்து ஒரு பெரிய லாங் ஜாகிங்கோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த டாக்ஸ் வந்து ஒத்து வராது. இந்த டாக்ஸுக்கு வந்து பிராக்கிசெஃபாலிக் அப்படிங்கும்போது அதோட பிராக்கிசெஃபாலிக்னா அந்த மசில் ஷார்ட்டாக இருக்கிறது, அதனால அதோட நாஸ்ட்ரல்ஸ் அந்த நோஸ் அதோட பேத்தும் வந்து நீளம் கம்மியாக இருக்கும். அதனால இந்த டாக்ஸ் வந்து சீக்கிரமாக டயர்ட் ஆயிரும். ஸோ இதுக்கு வந்து எக்ஸசைஸ் வந்து அதிகமாக தேவைப்படாது. என்னால் அதிகமாக ஒரு டாகை வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாது, நான் வந்து அதுக்கு நிறையா மென்டல் ஸ்டிமுலேஷன் கொடுக்க முடியாது, ஆனால் எனக்கு ஒரு பெட் டாகாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டாக்ஸை சூஸ் பண்ணலாம். இந்த டாக்ஸோட common health problems brachycephalic airway syndrome. Brachycephalic airway syndrome டாக்ஸுக்கு வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறது, இந்த டாக்ஸுக்கு முதுகில் ப்ராப்ளம்ஸ் வர்றது, இல்லை கண்ணில் வர்ற பிரச்சனைகள், இதெல்லாம் அந்த டாக்ஸுக்கு காமன். இந்த டாக்ஸால் ஹீட்டை ரொம்ப டாலரேட் பண்ண முடியாது. மீனிங் இன்டோரில் இருக்கணும். அதுக்குனால வந்து இதுக்கு ரொம்ப கோல்டு வெதரில் மட்டுமே வாழக்கூடிய டாக் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இதுக்கு நிழல் இருக்கணும், தண்ணி நிறையா இருக்கணும். வெயில் காலத்தில் ஏசி மஸ்ட்டு கிடையாது. ஆனால் கொஞ்சம் கூலான என்விரான்மெண்ட் இருந்ததுன்னா அந்த டாக் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். உடம்புக்கு வந்து அந்த ஹீட் சம்மந்தமான உபாதைகள் வராமல் இருக்கும். இந்த டாகோட சராசரி வயசு பத்துலேருந்து பதினாறு வருஷம் வரைக்கும். சில டாக்ஸ் வந்து நல்ல கேர் இருக்குது, பதினேழு பதினேழு வயசு இருக்க டாக்ஸ் கூட நான் பார்த்துருக்கேன் ஷிட்ஸூஸில். இதுக்கு தேவையான இடவசதி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தாராளமாக அந்த டாக் வளர்க்கலாம். இந்த டாக்ஸ் வந்து குழந்தைங்கிட்ட எப்படி பழகும்? குழந்தைங்கிட்ட நல்லா தான் பழகும். ஆனால் ரஃப் ஹேண்ட்லிங்க்கு இந்த டாக்ஸ் வந்து டாலரேட் பண்ணாது. ஒரு லேப்ரடார் எவ்வளோ டாலரேட் பண்ணுதோ, ஒரு கோல்டன் ரெட்ரீவர் வந்து ஒரு குழந்தைங்க வந்து காதை பிடிச்சி இழுத்தாலோ, அது தலையை பிடிச்சி திருகுனாலோ, இல்லை கழுத்தில் ஏதாவது பிடிச்சி தொங்குனாலோ எப்படி வந்து டாலரேட் பண்ணுதோ அந்த அளவுக்கு ஷிட்ஸூஸ் வந்து டாலரேட் பண்ணாது. அதனால காமாக அதை ஒரு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுற சில்ட்ரன் இந்த டாக்ஸுக்கு ஒத்து வரும். ஆனால் நீங்கள் ஒரு குழந்தைங்கிட்ட விளையாடும்போது அதை ஒரு டாய் மாதிரி நினச்சி ட்ரீட் பண்ணுறது நிறைய குழந்தைங்களோட தப்பு. அந்த நேரத்தில் ஆக்சிடென்டலாக ஒரு கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடலாம். அதனால் சின்ன குழந்தைங்ககிட்ட விளையாடும்போது உங்கள் சூப்பர்விஷன் இல்லாமல் இந்த டாக்ஸை விளையாட விடாதீங்க. குழந்தைங்ககிட்டையும் அந்த டாக்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுங்க. அப்புறம் இதோட டாகோட மெயின்டெனன்ஸ். இந்த டாகோட மெயின்டெனன்ஸில் இருக்க முக்கியமான சேலஞ்சு இதோட முடி ப்ரஷ் பண்ணி விடுறது, அந்த முடியை வந்து நம்ம சீவி விடுறது. கொஞ்சம் லாங்கான ஹேரை மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி சீவி விட வேண்டியிருக்கும். இதுக்கு மேட்டிங், மேட்டிங்னா முடி முடியோட வேர் பக்கத்தில் அந்த தோல் பக்கத்தில் வந்து அது அப்படியே டைட் ஆகி ஒரு மாதிரி கொத்தா சிக்கு விழுந்த மாதிரின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஆகிறது ரொம்ப காமன். அதனால இந்த டாக்ஸுக்கு சில சமயம் ப்ரொஃபஷனல் க்ரூமிங் தேவைப்படும். ஒரு நாலுலேருந்து ஆறு வாரத்துக்கு ஒரு முறை. இல்லை நீங்களே கரெக்டாக டெய்லி அந்த டாகை ப்ரஷ் பண்ணி நீங்களே அதை வந்து உங்களுக்கு க்ரூமிங் கற்றுக்கிட்டு நீங்கள் பண்ணலாம். அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். ஆனால் முடி கொட்டுறது கம்மியாக தான் அந்த டாக்ஸுக்கு கொட்டும். முடி நீளமாக வளரும், ஆனால் கம்மியாக தான் கொட்டும். இந்த டாக்ஸோட விலை ஒரு இருபதுலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்கும் இந்தியாவில். ஒரு முக்கியமான விஷயம், இந்த டாக்ஸை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ளாட்டான ஃபேஸ், சில பேர் வந்து ஃப்ளாட்டான ஃபேஸு, பஞ்ச் ஃபேஸு, இது ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லி காசை கூட கொடுத்து கூட வச்சு விற்கிறாங்க. அது நல்லது கிடையாது, அது ஒரு ப்ரீடிங் ஃபால்ட். அதே மாதிரி இன்னும் ரொம்ப டைனியான சைஸு, அதாவது இதுதான் ரொம்ப ரொம்ப மினி மினி Shih Tzu. இல்லைன்னா ஒரு சுவாவாவில் டீ கப்னு இருக்குல்ல, அது மாதிரி டீ கப் சைஸ் Shih Tzu அப்படின்னு சொல்லி விற்கிறவங்கள்ட்டையும் வாங்காதீங்க. அது எல்லாமே ப்ரீடிங்கில் வர்ற ப்ராப்ளம். அதோட சைஸ் அதுக்கு இருக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த வெயிட் ரேஞ்சு, அந்த ஹைட் ரேஞ்சு இதெல்லாம் வரணும். அப்போ தான் ஒரு க்ரோன் அப் டாக்கு. அதனால தான் பேரண்ட்ஸை பார்த்துட்டு இந்த டாக்ஸை வாங்குறது ரொம்ப முக்கியம். Shih Tzu மாதிரி இருக்கிற எல்லா டாகுமே ஷிட்ஸூஸ் கிடையாது. ஷிட்ஸூஸுமே இந்தியாவில் ரொம்ப பிரபலமான டாக்ஸ். அதையும் வந்து கண்டதில் மிக்ஸ் பண்ணி மற்ற ப்ரீடிங் வந்து இம்ப்ராப்பர் ப்ரீடிங் பண்ணி அந்த டாக்ஸையும் வந்து இது அது அதே ஒரு ஸ்பெஷல் ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சராக மாற்றிடுறாங்க. இது இந்த Shih Tzu வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரீடிங் ஃபால்ட் இருக்கிறத காசு எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ப்ரீடர்ஸ் கிட்ட கவனமாக இருக்கணும். அப்புறம் அந்த கண் வந்து பக்கு மாதிரி நல்லா பெருசாக இது பண்ணி அப்படி வர்றது, இந்த கண் வந்து ரொம்ப ரொம்ப ரேர், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபீச்சரோட நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது நடக்குது. நீங்கள் என்ன வாங்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுங்க. காமன் மெத்ஸ், Shih Tzu டாக்ஸுக்கு வந்து முடியே கொட்டாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். முடி கொட்டும், ஆனால் ரொம்ப கொட்டாது. சின்ன டாக், அதனால இதுக்கு ட்ரைனிங்லாம் பெருசாக வேண்டியதில்லை, நீங்கள் சும்மா அப்படியே வீட்டில் கொண்டு போய் வளர்க்கலாம், நீங்கள் ட்ரைனிங்கே பண்ண வேண்டியதில்லை அப்படி சொன்னாங்கன்னா அதுவும் தப்பு. அந்த ஃபேஸ் எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த டாக் வேல்யூ அதிகம், அந்த டாக் வந்து இன்னும் ஹை குவாலிட்டி. இது ஒரு மெத். அடுத்தது சின்ன டாக்னாலே வளர்க்குறது ரொம்ப ஈஸி, அது அடுத்த மெத். ஏன்னா சின்ன டாக் வந்து அதோட பிளாடர் கண்ட்ரோல் வர்றது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அடிக்கடி ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இயர் ஒரு six to eight months at least நீங்கள் வந்து பாட்டி ட்ரைனிங் பண்ணும்போது அடிக்கடி இந்த டாக் வெளியில் கொண்டு வர வேண்டியிருக்கும். சின்ன டாக் அதனால மெயின்டெனன்ஸ் ஈஸி இல்லை. இதுக்கு வந்து க்ரூமிங் க்ரூமிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடைசியாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி, ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாக் வளர்க்கலாமா? ஒரு காமான ஃபேமிலி வீட்டுக்குள்ளே அந்த டாகை நான் வச்சு வளர்க்க போகிறேன், க்ரூமிங்க்கு எனக்கு ஒரு சின்ன பட்ஜெட் என்ன தேவைப்பட்டுச்சுன்னா அதை நான் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த டாக்ஸுக்கு கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்து இந்த டாக்ஸுக்கு அதிகமான டைம் அது கூட என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நான் தனியாக ரொம்ப நேரம் விட்டுட்டு போக மு போட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட் டைம் டாக் ஓனராக இருந்தாலும் சரி இந்த டாகை வாங்கி வளர்க்கலாம். வேறு எதுவும் இந்த டாக்ஸ் வந்து கார்டிங் இது இது வந்து இதுக்கு வந்து நான் அதுக்கிட்ட இதை எதிர்பார்க்குறேன் அதை எதிர்பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க இந்த டாக்ஸுக்கு போகாதீங்க. அதுக்கு வேறு ப்ரீட்ஸ் இருக்குது. இது வந்து கம்ப்ளீட்லி ஒரு கம்பேனியன், ஒரு pet and family friendly dog. ஆக மொத்தம் என்னை பொறுத்த வரைக்கும் top five dog breeds first time dog ஓனர்ஸில் Shih Tzu டாக்ஸும் ஒன்று. ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸுக்கு best top five dog breeds அதை பற்றின ஒரு தனி வீடியோ இருக்குது, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம். முக்கியமான வேண்டுகோள், எந்த டாக் ப்ரீடு வாங்கினாலும் சரி ஐம்பத்தி ஆறு நாளைக்கு முன்னாடி மதர்கிட்ட இருந்து பிரிக்கிற ஒரு ப்ரீடர்கிட்ட இருந்து டாகை வாங்காதீங்க. நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளில் எந்த ப்ரீடாக இருந்தாலும் சரி அதை வீட்டுக்கு கொண்டு வராதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுகோள். அதுக்கு வர்ற பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் அதிகம், அட்லீஸ்ட் பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு சின்ன குழந்தைய ரொம்ப முன்னாடியே தாய்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு சமம். அதனால் அதை பண்ணாதீங்க. அது உங்களுக்கும் கஷ்டம், அந்த டாகுக்கும் கஷ்டம், அந்த பப்பிக்கும் கஷ்டம். அதனால் குறைஞ்சது எட்டு வாரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி கூட ப்ரீடர்கிட்ட இருந்து ஒரு டாகை வாங்கிட்டு வராதீங்க. பப்பியை புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க பப்பி பையர்ஸ் கைட் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான ப்ரீடரையும் ஒரு டாகையும் செலக்ட் பண்ணுறதுக்கு உதவும். இந்த வீடியோவில் இருக்க தகவல்கள் யாராவது Shih Tzu வாங்குறாங்க இல்லை வாங்கலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யார் யாருக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் டாக் ட்ரைனிங் இல்லை dog care, dog breed profile இது சம்மந்தமான ஒரு வீடியோவோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.